ஸ்ரீராமஜெயம். சுந்தரகாண்ட பாராயணம். சுந்தரகாண்ட பாராயண பலன் பின்வருமாறு. சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்பவருக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். நவகிரக தோஷம் முற்றிலும் அகலும். எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். வாழ்வில் நம்பிக்கை ஏற்படும். நோய்கள் முற்றிலும் அகலும். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியையும் ராமபக்தனான அனுமனையும் மனதில் தியானித்து இந்த எளிய சுந்தர காண்டத்தை படிப்போருக்கும் கேட்போருக்கும் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். ஸ்ரீராமஜெயம். சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார் இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனைதனயன் அலைக்கடல் தாண்டவே ஆயுத்தமாகி நின்றான். அனைத்து வானரங்களும் அங்கதனும் ஜாம்பவனும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சூரசையை வெற்றி கண்டு சிம்ஹையை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தான். இலங்கையை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கும் இங்கும் தேடியே அசோகவனத்தை அடைந்தான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமரை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கணையாழியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனத்தை அழித்தார். அனைவரையும் ஒழித்தார். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் பெயர் சொல்ல வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகரம். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமன் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்று ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயர் தாவி வந்தார். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தார். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமரிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான்.
வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வர் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை கொடுத்தார். மனமகிழ்ந்து மாருதியை மார்போடு அணைத்த ஸ்ரீராமர் மைதிலியை சிறைமீட்க சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ ஹனுமனும் லக்குவனும் உடன் வர புறப்பட்டார். அழித்திட்டார் ராவணனை, ஒழித்திட்டார் அதர்மத்தை. அன்னை சீதா பிராட்டியை சிறை மீட்டு வந்தார். அயோத்தி திரும்பி ஸ்ரீராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவரை சரணடைந்தோருக்கு என்றும் அவர் அருள் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரமேல் கரம் குவித்து மனம் உருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கியிருக்கும் ஆஞ்சநேயா, உன்னை பணிகின்றோம், உன்னை பணிகின்றோம், பன்முறை உன்னை பணிகின்றோம். சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்பவருக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். நவகிரக தோஷம் முற்றிலும் அகலும். எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். வாழ்வில் நம்பிக்கை ஏற்படும். நோய்கள் அகலும். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியையும் ஸ்ரீராம பக்தரான ஹனுமனையும் மனதில் தியானித்து இந்த எளிய சுந்தரகாண்டத்தை படிப்போருக்கும் கேட்போருக்கும் ஸ்ரீராமர் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் தருவார். ஸ்ரீராம ஜெயம்.